Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு எவ்ரி மந்த் budget போட்டு அதிலிருந்து ஒரு அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணி அதை வந்து நான் gold இல்லைனா silver இப்படி எதையாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது அக்டோபர் மந்தோட சேவிங்ஸ் எவ்வளோ, அதை நான் எதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold rate பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு நவம்பர். என்னோடய gold rate பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா. நேற்றை விட இன்றைக்கி நாற்பது ரூபா கம்மியாயிருக்கு ஒரு கிராமுக்கு. silver ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபா. நேற்றை விட நாலு ரூபா கம்மியாயிருக்கு ஒரு கிராமுக்கு. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு budget போடும்போது என்ன மாதிரியான திங்ஸ் எல்லாம் நான் அதில் இன்க்ளூட் பண்ணியிருந்தேன், எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருந்தேங்கிறதெல்லாம் லாங் வீடியோவாக நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் இப்போ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு budget போட்டேன். அதில் வந்துட்டு டென் பர்சன்டேஜ் வந்து ஸ்டார்டிங்லேயே சேவிங்ஸ் அமௌண்ட்டாக ரெண்டாயிரரூபா நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். மீதி இருந்த எயிட்டீன் தௌசண்ட்க்கு தான் வந்துட்டு நான் budget போட்டேன். அதில் மந்த்லி எக்ஸ்பென்சஸில் நான் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது ரூபாய் சேவிங்ஸ் பண்ணேன். அதே மாதிரி வீக்லி எக்ஸ்பென்சஸில் என்னால் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சதுன்னா ஒரு நானூறுரூபா சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சது. ஸோ இது ரெண்டும் சேர்த்து நான் ஒரு எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் கிட்ட சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி எக்ஸ்பென்சஸ். டெய்லி எக்ஸ்பென்சஸ் வந்துட்டு டெய்லி நம்ம வாங்குகிற காய்கறி, தண்ணி இதெல்லாம் தான் அதில் வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு எண்ணூறுரூபா அப்படின்ற மாதிரி நாலு வாரத்துக்கு மூவாயிரத்தி இரநூறுபா ஒதுக்கியிருந்தேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் நான் எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்கேன், எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் காலம் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு நாலு வாரத்தில் நான் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா வந்துட்டு நான் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். டெய்லி எக்ஸ்பென்சஸில் மூவாயிரத்தி இரநூறுபா நான் ஒதுக்கியிருந்ததில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா வந்துட்டு நான் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போது டோட்டலாக என்னோடய சேவிங்ஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி எக்ஸ்பென்சஸில் ஒரு நானூற்றம்பது ரூபா சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். வீக்லி எக்ஸ்பென்சஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூபா சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். டெய்லி எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். டோட்டலாக ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். ப்ளஸ் அது கூட ஸ்டார்டிங்கில் நான் எடுத்து வச்ச சேவிங்ஸ் அமௌண்ட், அதாவது டென் பர்சன்டேஜ் அமௌண்ட்டு சேவிங்ஸாக நான் எடுத்து வச்சுருந்தேன். அது வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய். ஸோ டோட்டலாக நாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா வந்துட்டு நான் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். நான் வந்துட்டு இன்றைக்கி தான் வந்துட்டு கடைக்கு போயிருந்தேன். அக்டோபர் மந்த்து சேவிங்ஸ் அமௌண்ட் எடுத்துகிட்டு நான் இன்றைக்கி தான் grt போயிருந்தேன். இன்னையோட gold rate பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா. ஆனால் ஜிஆர்டியில் இன்னையோட gold rate எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரத்தி நானூற்றி பத்து ரூபா. பர் கிராமுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்துட்டு கம்மியாக கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரத்தி நானூற்றி பத்து ரூபா. நான் வந்துட்டு அரை கிராம் காயின் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அரை கிராமுக்கு நான் வந்து எஸ்டிமேஷன் கேட்டேன். அப்போ அவங்க எவ்வளோ சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரை கிராம் காயினுக்கான அமௌண்ட்டு மட்டுமே ஐயாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபா. மேக்கிங் சார்ஜஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். ரெண்டையும் ஆட் பண்ணும்போது ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா வந்தது. ஜிஎஸ்டி வந்துட்டு நூற்றி எழுபத்தி மூணு ரூபா சொன்னாங்க. ஸோ டோட்டலாக எனக்கு அரை கிராம் காயினுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபா வந்தது. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பே பண்ண சொல்லி சொன்னாங்க. த்ரீ ருபீஸ் லெஸ் பண்ணிவிட்டு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பே பண்ண சொன்னாங்க. பட் என்கிட்ட இருந்த சேவிங்ஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா தான் இருந்தது. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா பே பண்ணி தான் அந்த அரை கிராம் காயின் வந்து வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்துட்டு காயின் வாங்கலை, gold காயினே வாங்கலை. ஏன்னா எனக்கு ஷார்ட்டேஜ் இருந்ததுனால நான் gold காயினே வாங்கலை. அதுக்கு பதிலாக நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா silver தான் நான் வந்துட்டு வாங்கினேன். silver ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நேற்றை விட இன்றைக்கி நாலு ரூபாய் கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் சரி ஓகே நம்ம silver போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு silver தான் வாங்கினேன். எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வாங்கினேன். இதுதான் அதோட பில்லு. ஸோ இன்றைக்கி தான் நான் கடைக்கு போயிட்டு இப்போ வந்த உடனே அப்படியே வீடியோ எடுக்கிறேன். ஸோ இதுதான் அந்த பில்லு. நான் பில்லு வந்துட்டு உங்களுக்கு அப்புறமா எவ்வளோ கால்குலேஷன் வந்தது அப்படின்ற டீட்டெயில் வந்துட்டு நான் திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு. silver இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனே அதில் ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் ப்ராஃபிட் இருக்காது. ஏன்னா இப்போது தீபாவளி சமயம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிராம் வந்துட்டு இரநூறுபா இரநூத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிருந்தது. சடனாக அது அப்படியே கம்மியாயிடுச்சு. இப்போ மறுபடியும் அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது சில்வரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் வந்து உடனே கிடைக்காது. silver வந்துட்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும், இது கண்டினியூஸாக இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து லாங் டேர்மாக பிளான் பண்ணுறீங்க, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வச்சுருந்து நீங்கள் அதை சேல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில்வரில் நல்ல ப்ராஃபிட் இருக்கும். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ருபீஸ் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்க ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே அது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் சில்வரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப நாள் எவ்வளோ நாள் வச்சுருக்கீங்களோ அந்தளவுக்கு அதோட வேல்யூ வந்துட்டு அதிகமாகும். ஸோ நீங்கள் சில்வரை வந்துட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்கள். இதுதான் நான் வாங்கின இருபத்தஞ்சி கிராம் காயின். இதுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் இன்றைக்கி வந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு கிராம் வந்துட்டு சில்வரோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபா. இருபத்தஞ்சி கிராமுக்கு வந்துட்டு நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா வந்தது. இதுக்கு வேஸ்டேஜ் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வேஸ்டேஜ். ஸோ நான் வந்துட்டு இருபத்தஞ்சி கிராம் வாங்கியிருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் இன்ட்டு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா அப்படின்னா அறுபத்தி ரெண்டு ரூபா வந்துட்டு வேஸ்டேஜ் மட்டும் வருது. ஸோ டோட்டலாக சில்வரோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் சேர்க்கும்போது நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா வந்தது. இதுக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு ரூபா வந்தது. ஸோ டோட்டலாக நாலாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபா வந்தது. பதினஞ்சு ரூபாய் லெஸ் பண்ணிவிட்டு நாலாயிரத்தி நானூறுரூபா வந்துட்டு பே பண்ண சொன்னாங்க. ஸோ ஃபைனலி நான் பே பண்ண அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூறுரூபா. என்கிட்ட இருந்த சேவிங்ஸ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா. நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது எவ்வளோக்கு பண்ணியிருக்கேன், இந்த இருபத்தஞ்சி கிராம் சில்வரில் நான் எந்த அளவுக்கு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூறுரூபா பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ் என்கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் அக்டோபர் மந்த்துக்கான என்னுடைய savings and my investment. So இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு எவ்ரி மந்த் வாங்கிட்டுருக்கேன்.
gold இல்லைனா silver. இப்போது ஒரு பாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாகவே நான் வந்துட்டு gold அவ்வளோவா வாங்குறதில்ல. ஏன்னா gold rate பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது. என்னோடய சேவிங்ஸுக்கு gold வாங்குறதுக்கு கன்வீனியண்ட்டான அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து சில்வரில் தான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். சில்வருமே நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். கண்டிப்பாக சில்வரில் வந்துட்டு நமக்கு லாஸ் வராது. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் ஆகாது. ஸோ சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பயப்பட வேண்டாம், தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு லாஸ் வராது. பட் சில்வரில் வந்துட்டு gold அளவுக்கு ப்ராஃபிட் வந்து எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட் வேணும், அப்படியே டபுள் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்துட்டு ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும். ஸோ என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.